ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினாறாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். நாம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய முதலாம் வசனம் துவக்கி இதுவரையிலும் பதினைந்து அதிகாரங்களான அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு வசனங்களை அதனுடைய தியானத்தை நிறைவு செய்து இந்த நாளிலே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனமாக மார்க்கு புஸ்தகத்தின் பதினாறாம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். மார்க்கு புஸ்தகத்தினுடைய நமக்கு கொடுக்கப்பட்டதன் நோக்கம், ஆழ்ந்த சேத்திலே மூழ்கிக் கொண்டிருந்த நம்மை, அக்கினி கடலை நோக்கி சென்று கொண்டிருந்த நம்மை அதிலிருந்து தூக்கி வெளியே எடுக்கும்படிக்கு நமக்கு வரவேண்டிய தண்டனையையும் மரணத்தை தேவ மைந்தன் தாமே ஏற்றுக்கொண்டு இந்த பதினாறாம் அதிகாரம் மரணத்தையும் பாதாளத்தையும் அவர் வெற்றி கொண்டு வந்ததையும், அதன் வெற்றி கொண்டதனுடைய நோக்கம் ஆத்துமாவை பாவத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கவும், அதன் பின்பு மகத்துவமான உயிர்த்தெழுதலிலே அவர் முதலாம் பேராக உயிர்த்தெழுதலாக இருந்து அந்த மகிமையிலே நாமும் அதற்கு பின்பாக பங்கு பெறவும், அவர் இந்த அதிகாரத்திலே பரத்திற்கு ஏறும் முன்பாக நமக்கு தந்துள்ள பொறுப்புகள் அதன் கடமைகளை நாம் நிறைவேற்றும் போது நாம் அவருக்கு பின் சென்றவர்களாக, நாம் அவரை வெற்றி கொண்டவர்களாக ஆகும்படி புதிய தேற்றரவாளனை நமக்கு அனுப்பி அவர் தந்த கிருபை, அவர் தந்த சத்தியத்தை வாக்குத்தத்தத்தை மூலம் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு இந்த உலக வாழ்நாளிலே நம்மை அனுபவிக்க, நம்முடைய வாழ்க்கை வெற்றி கொண்ட வாழ்க்கையாக இருக்க கர்த்தர் நமக்காக பூமிக்கு மனிதனாக வந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பரமேறினார். நம்மையும் பரத்திலே கொண்டு சேர்க்க மீண்டும் வரப்போகிறார். இங்கே முதலாவது வசனம், ஓவினா ஓய்வு நாளான பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோப்பின் தாயாகிய மரியாளும் சாலோமே என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அவைகளை வாங்கி கொண்டு, சுகந்த வர்க்கங்களை வாங்கிக் கொள்வதற்காக சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓய்வு நாளான பின்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அடக்கம் செய்யப்பட்டது ஆயத்த நாளில் இறுதி நேரத்திலே, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு முன்பாக. வெள்ளிக்கிழமை ஓய்வு நாளாக இருந்ததினால் எந்த பொருளும் வாங்க இயலாது ஆறு மணிக்கு பின்பு. சனிக்கிழமை ஆறு மணிக்கு முன் பின்பு ஓய்வு நாள் முடிந்து விட்டதினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அவர்கள் யூதர்களின் முறைமையின்படி சுகந்த வர்க்கமிடுவதற்காக, சுகந்த வர்க்கமிடுவது என்பது அவரை அபிஷேகிப்பதற்கு போன்றது. ஆனால் இவர்கள் வாங்கினார்கள், கல்லறை சென்றார்கள். ஆனால் அவரை அபிஷேகித்தார்களா என்றால் அதை நாம் நாளைய தின வசனத்திலே இரண்டாம் வசனத்திலே தியானிக்கப் போகின்றோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்தது நம்மை அபிஷேகிப்பதற்கு, அவர் உயிர்த்தெழுந்தது நம்மை அபிஷேகிப்பதற்கு, அவர் பரவேறினது நம்மை அபிஷேகிப்பதற்கு, அவர் புதிய தேற்றரவாளனை அனுப்பியிருப்பதற்கு நம்மை அபிஷேகிப்பதற்கு, மீண்டும் வரப்போவது அபிஷேகத்தை நம்மை அவருடைய ராஜ்யத்திலே இணைத்து கொள்வதற்கு. இதுதான் அவருடைய அன்பின் அடையாளம். அந்த அன்பு தான் நமக்கு வேண்டும் என்று அவர் முதலாம் கற்பனையாக, பிரதான கட்டளையாக அவர் நமக்கு தந்திருக்கின்றார். ஆகவே அவரது அன்பு இன்றைக்கு நம்மை மன்னித்திருக்கிறது. அவருடைய அன்பு இன்றைக்கு நம்மை நினைத்திருக்கிறது. அவருடைய அன்பு இன்றைக்கு நமக்கு ஆளுகை செய்கின்றது. அவருடைய அன்பு நம்மை ஆட்கொண்டிருக்கின்றது. அவருடைய அன்பு நம்மை ரட்சித்திருக்கிறது. அவருடைய அன்பு நமக்கு ஆவியின் வரங்களை தந்திருக்கிறது. அவருடைய அன்பு நம்மை அபிஷேகித்திருக்கிறது.
நம்மை தேடி வந்த தெய்வம், உயர்த்தி வைத்த தெய்வம், வாழ வைத்து கொண்டிருக்கின்ற தெய்வம். ஆகவே இந்த அன்பினால் நம்மை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற அவருக்கு நாம் எதையும் அவருக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய நிலைமையில் கர்த்தர் நம்மை வைத்திருந்தாலும் அவர் நம்மிடமிருந்து வாங்குவது ஒன்றே ஒன்றை தான், நம்முடைய அன்பை. என்னிடத்தில் நீ அன்பு கொள், உன்னிடத்தில் நீ அன்பு கொள்கிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொன்ன அந்த கற்பனையை கைக்கொள்வது மட்டுமே. ஏனென்றால் அவருடைய அன்பு, அவருடைய நேசம் ஆழம், நீளம், அகலம், உயரம் இல்லாதது. ஒரு அருமையான பாடல் இந்த வரிகளை, இந்த அன்பை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. உங்க நேசம் பெரியது, இயேசுவின் நேசம் பெரியது, அது அளவிட முடியாதது, அது பாரபட்சம் இல்லாதது. உங்க நேசம் பெரியது, இயேசுவின் நேசம் பெரியது. தாழ்மையில் இருந்த என்னை கண்ணோக்கி பார்த்த நேசம், தாழ்மையில் இருந்த என்னை கண்ணோக்கி பார்த்த நேசம், உங்க நேசம் பெரியது, இயேசுவின் நேசம் பெரியது, அது அளவிட முடியாதது, அது பாரபட்சம் இல்லாதது. இந்த உலகத்தின் நேசமெல்லாம் மாயை மாயைதானே, இந்த உலகத்தின் நேசமெல்லாம் மாயை மாயைதானே. உங்க நேசம் பெரியது, இயேசுவின் நேசம் பெரியது, அது அளவிட முடியாதது, அது பாரபட்சம் இல்லாதது. கர்த்தர் இப்படியாக ஒரு நல்ல பாடலை நமக்கு தந்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அவரது நேசம் நம் உள்ளத்தை பொங்கச் செய்கிறது. என் நேசரி நேசத்தினால் என் உள்ளமெல்லாம் பொங்குதையா, என் நேசரி நேசத்தினால் என் உள்ளமெல்லாம் பொங்குதையா, உங்க நேசம் பெரியதே, இயேசுவின் நேசம் பெரியதே, அது அளவிட முடியாதது, அது பாரபட்சம் இல்லாதது. ஆம், அவருடைய அன்பு அள அளவிட முடியாதது, ப பட்சபாதமற்றது, பாரபட்சம் இல்லாதது. அந்த அன்பை அவர் நம்மை செலுத்துவதனால் அவர் மீது நாம் அன்பு செலுத்துவோம், அவருடைய ராஜ்யத்தில் இணைந்து கொள்வோம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கர்த்தர் நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் நீர் கொடுத்த நியாயப்பிரமாணம் எங்களை நீதிக்குள்ளும் நடத்தவில்லை, நித்திய ஜீவனுக்குள்ளும் செல்ல இயலவில்லை. ஆகவே எங்களை ரட்சிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக உம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி, கர்த்தர் மனிதனாக அனுப்பி அவர் எங்களுக்காக மரித்து கர்த்தர் எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உயிர்த்தெழுந்து இன்றைக்கு பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டு சிங்காசனத்தில் இருந்து கொண்டு எங்களை கண்ணோக்கி பார்க்கின்ற அந்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த மட்டும் எங்களை நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. உம்முடைய வருகை மட்டும் கர்த்தர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதி கனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.